ஊடக சந்திப்புகள் பேசுபொருளாக மாற வேண்டுமாக இருந்தால் அங்கே டக்ளஸ் தேவானந்தாவும் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே மண்டதீவு பகுதியிலே போன இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் தேவானந்தா அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை தன்னை காண்பித்து தன்னுடைய அரசியல் தேவானந்தா அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்?
தொள்ளாயிரத்தி காணாமல் டக்ளஸ் பொறுத்தவரையில் டக்ளஸை நல்லாட்சி
செம்மணி பகுதியிலே சித்துப்பாத்தி என்ற இடத்திலே சாலை மாணவி கிருஷாந்தி அவர்களுடைய விவகாரம் அதனை மூடி மறைப்பதற்கான ஒரு சூழல் பேசுபொருளாக்கி அதனை மக்கள் மயப்படுத்தியது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி.
பாடசாலை
அவ்வாறு இனங்காணப்பட்ட குற்றவாளி பகிரங்கமாகவே தன்னுடைய வாக்குமூலத்தில் கட்சி தாங்கள் ஆட்சி அமைக்க முயல ஆதரவை தருமாறு கோரியிருந்தது.
தமிழரசு
அதே போன்று வணக்கம். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்ந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே உள்ளூராட்சி சபைகள் பெருமளவிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான ஆட்சி அதிகாரங்களை அமைப்பது தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து அது ஒரு பரபரப்பான பேசுபொருளாக மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. பார்ப்பீ பார்த்தீர்களானால் ஊடக சந்திப்புகள், நேர்காணல்கள் என்று தமிழ் தரப்புகள், தமிழ் அரசியல்வாதிகள் பங்கு பெற்றுகின்ற அனைத்து நேர்காணலிலும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடைய தீர்மானம், செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய பெயர் என்பன பிரஸ்தாபிக்கப்படுகின்ற முக்கிய விடயங்களாக மாறியிருந்தன. அவற்றை சமூக ஊடகங்களிலே புறமோ என்று சொல்லப்படுகின்ற காணொலி தயாரிப்புகளிலும் பெரும்பாலான சமூக ஊடகத்தவர்கள், குறிப்பாக யூடியூபர்ஸ், அந்த கா புரமோக்களை தயாரிக்கின்ற பொழுது எங்களுடைய கட்சியை பற்றியும் எங்களுடைய செயலாளர் நாயகத்தை பற்றியும் சுட்டிக்காட்ட தவறுவதில்லை. இது ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது எவராவது ஒருவர் தங்களுடைய ஊடக சந்திப்புகள் பேசுபொருளாக மாற வேண்டுமாக இருந்தால் அங்கே டக்ளஸ் தேவானந்தாவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியையும் கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு சூழலை அண்மைய காலங்களில் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த நிலையிலேதான் நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூட சில விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே மண்டதீவு பகுதியிலே காணாமல் போன இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும், நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும், அவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்களுடைய அந்த படுகொலைகள் காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய உரையிலே கோடிட்டு காட்டியிருந்தார். ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய அரசியல் என்பது எவ்வாறானது என்பது தெரியும். அவருடைய கடந்த காலம் என்பது மக்களுடைய பிரச்சனைகளை பேசுபொருளாக வைத்திருந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசுபொருளாக வைத்திருந்து அவற்றுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கின்ற ஆத்பாண்டவர் போல தன்னை காண்பித்து தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதுதான் அவருடைய ஒரு தந்திரோபாயமாக இருந்து வருகின்றது. இதனை நன்கு உணர்ந்து கொண்ட தற்போதைய பிரதி நீதியமைச்சர் கூட, நீதியமைச்சர் நினைக்கின்றேன், நீதியமைச்சர் கூட மண்டதீவு விவகாரம் தொடர்பில் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்பதை தெளிவுபடுத்தியதோடு சுட்டிக்காட்டியதுடன் உண்மையான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை வாக்குமூலங்களாக பதிவு செய்யுமாறும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். நாங்கள் இங்கே கேட்க விரும்புவது என்னவென்றால், உண்மையிலேயே மண்டதீவிலே அவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றிருக்குமாக இருந்தால் அதிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் கடந்த நல்லாட்சி காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? என்ன நோக்கத்திற்காக அவை தொடர்பிலே நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார்? நல்லாட்சி என்பது இதயங்களால் இணைந்து தாங்கள் ஆட்சி செய்வதாக சொல்லிய அந்த காலப்பகுதி. அவ்வாறு ஆதாரங்கள் இருந்தும் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அங்கே அவர் தான் அந்த மண்டதீவு மக்களுக்கு துரோகம் செய்திருக்கின்றார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்றாரா? உண்மையில் அவ்வாறு இல்லை. அவ்வாறு ஆதாரங்கள் எதுவும் இல்லாத சூழலிலேதான் தற்போது எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையிலும் தற்போது இருக்க ஏற்பட்டுள்ள அந்த அரசியல் சூழலை, எமக்கான அந்த சாதகமான அரசியல் சூழலை குழப்பும் வகையிலும் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இந்த பின்னணியிலேதான் சித்துப்பாத்தி செம்மணி பகுதியிலே சித்துப்பாத்தி என்ற இடத்திலே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக அணையா விளக்குகள் என்ற போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருக்கின்றன, மனித எச்சங்கள் இருக்கின்றதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதெல்லாம் புதிய விடயங்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய பாடசாலை மாணவி கிருஷாந்தி அவர்களுடைய விவகாரம், அந்த துன்பகரமான சம்பவம் இடம்பெற்ற போது அது தொடர்பிலே நீதியான விசாரணைகள் நடாத்தப்படாமல் அதனை மூடி மறைப்பதற்கான ஒரு சூழல் அல்லது அல்லது அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலே குறித்த விவகாரம் தொடர்பாக வெளிப்படைத்தன்மையான நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று விடயத்தை முதன் முதலிலே நாடாளுமன்றத்திலே பேசுபொருளாக்கி அதனை மக்கள் மயப்படுத்தியது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. அப்போது அங்கே எங்களுக்கு ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே இருந்தார்கள். அது மாத்திரமன்றி மனித உரிமை அமைப்புகளூடாக அழுத்தங்களை பிரயோகித்து இந்த விவகாரத்தை சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அரசாங்கத்திற்கு அதனை ஒரு அழுத்தமாக உருவாக்கியதன் அடிப்படையிலே தான் அந்த நீதி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவாளியும் இனங்காணப்பட்டிருந்தார். அவ்வாறு இனங்காணப்பட்ட குற்றவாளி பகிரங்கமாகவே தன்னுடைய வாக்குமூலத்தில் செம்மணி பகுதியிலே அறுநூறுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்டிருப்பதாக, மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்ற கருத்தை முன்வைத்திருந்தார். அவ்வாறு வாக்குமூலம் வழங்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக அந்த சந்தேகத்துக்கிடமான இடங்கள் அகழ்வு செய்யப்பட்டு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த நீதிமன்ற தீர்ப்பு அல்லது நீதிமன்றத்திலே அந்த பகிரங்க வாக்குமூலம் வழங்கப்பட்ட சூழலிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியதோடு அந்த கடிதத்தை சர்வதேச நாடுகளுடைய ராஜதந்திர மட்டங்களுடைய கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருந்தோம். அதாவது செம்மணி பகுதியிலே இருக்கக்கூடிய புதைகுழிகள் அல்லது குற்றஞ்சாட்டப்படுகின்ற இடங்கள் அகழ்வு செய்யப்பட்டு வெளிப்படையான முறையிலே அவை நீதி விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும் என்று, அதனூடாக அவ்வாறான சம்பவங்கள் செம்மணியிலே இடம்பெற்றது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறாத ஒரு சூழலை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அன்றைய அன்றைய காலகட்டத்திலே உறுதிப்படுத்தி இருந்தது.
இவ்வாறான பின்னணியிலே தான் தற்பொழுது சித்துப்பாத்தி பிரதேசத்திலே மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுப் பணிகளிலே பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான எலும்புக்கூடுகள் பல்வேறு பிரதேசங்களிலும் காணப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது. இந்த செம்மணி பகுதியிலே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த துன்பகரமான சம்பவங்களுக்கு தவிர மேலும் சில சம்பவங்களும் இடம்பெற்றதற்கான தகவல்களும் இருக்கின்றன. குறிப்பாக எண்பத்தாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த மண்ணிலே சகோதர படுகொலைகள் இடம்பெற்ற காலத்திலே கொலை செய்யப்பட்ட அப்பாவி E P R L F தோழர்கள், டெலோ உறுப்பினர்களுடைய உடல்களும் அந்த பிரதேசத்திலே தான் புதைக்கப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகளும் சம்பந்தப்பட்ட தரப்புகளால் அப்போது வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்துகின்றது. இவ்வாறான புதைகுழிகள் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அவை செம்மணி மட்டுமல்ல, மண் மண்டை தீவாக இருந்தால் என்ன, மன்னாராக இருந்தால் என்ன, முல்லைத்தீவாக இருந்தால் என்ன, அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கிடமான புதைகுழிகள் ஆய்வு செய்யப்பட்டு அகலப்பட்டு அவற்றிலே இருக்கக்கூடிய எச்சங்கள் மீட்கப்பட்டு அந்த எச்சங்கள் எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை, எந்த காலப்பகுதிக்கு உரியவை என்று விஞ்ஞான ரீதியாக அடையாளம் காணப்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்புகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அவற்றுடன் தொடர்புபட்ட தரப்புகள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படாததன் காரணமாக இதுவரையிலே பாதிக்கப்படுகின்ற தரப்பாகவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இருப்பது என்பதுதான் வேதனையான விடயம். இது வெளிப்படையாக எந்த விதமான உண்மைகளும் கண்டறியப்படாததனால் அரசியல் வங்குரோத்திலே இருப்பவர்களும் மக்கள் மத்தியில் தங்களுடைய இருப்பின் அவசியத்தை வெளிப்படுத்த முடியாதவர்களும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அரசியல் வேலை திட்டங்களையும் அரசியல் திட்டங்களையும் விமர்சிக்க முடியாதவர்களும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் எம்மை வீழ்த்துவதற்கு எமக்கு எதிரான பிரச்சாரங்களாக இவ்வாறான விடயங்களை கையாளுகின்றதான கையாளுகின்றதுதான் கடந்த கால வரலாறுகளாக இருந்து வந்திருக்கின்றது. அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் மண்டைதீவு தொடர்பிலே அண்மையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய உரையிலே சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இந்த அணையாவிளக்கு போராட்டம் என்பது மூன்று நாட்களுக்கு முன்னெடுக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான போராட்டங்கள் வலியுறுத்துகின்ற விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை. அது தொடர்பிலே இந்த அரசாங்கம் பூரண அக்கறை செலுத்த வேண்டும். மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்தும் வகையிலே இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நாலு ஆசனங்களை பெற்றிருந்த பொழுதிலும் தமிழரசு கட்சியினுடைய அஹ், வேட்பாளர் உறுப்பினர் வந்து பரிந்துரைத்தமைக்கான காரணம் என்ன? அதே நேரம் வந்து அஹ், ஏனைய சபைகளில் வந்து தமிழரசு கட்சிக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அஹ், ஆதரவுகளை வழங்கி வந்த நிலையில அதிக ஆசனங்களை பெற்ற என்ற ரீதியில வந்து ஏன் தமிழரசு கட்சியிடம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி அமைப்பதற்கான கோரிக்கை முன்வைத்தது?
உங்களுக்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருந்தும் அதை நீங்கள் விட்டு கொடுத்ததுக்கான காரணம் என்ன?
நாங்கள் ஆரம்பத்திலேயே மிகவும் தெளிவாக சொல்லியிருந்தோம், எந்த ஒரு சபைகளிலும் ஆட்சியை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தீர்மானமோ அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுப்பதற்கான தீர்மானமோ எங்களிடம் இல்லை. அடுத்த சில ஆண்டுகள் உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக இருந்து மக்களின் பிரச்சினைகளை கையாள இருப்பதாகவும் மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை பேச இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய தீர்மானங்கள் அமைந்திருந்தன. இந்நிலையிலே தமிழரசு கட்சி தாங்கள் ஆட்சி அமைக்க முயலுகின்ற இடங்களிலே தங்களுக்கான ஆதரவை தருமாறு கோரியிருந்தது. அதேபோன்று அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஊர்காவற்துறை பிரதேச சபையிலே எங்களை ஆட்சி அமைப்புக்குமாறும் ஆலோசனையும் வழங்கியிருந்தது. அதற்கான ஆதரவை தாங்கள் தருவதாக சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய இலக்கு என்பது, எங்களுடைய தீர்மானம் என்பது ஒரு ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக இருந்து மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையாள்வது என்ற அடிப்படையிலே ஏதோ ஒரு சபையிலே ஏதோ ஒரு தரப்பினுடைய ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோமாக இருந்தால், ஆட்சி அமைப்போமாக இருந்தால் அது வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே எங்களுடைய அரசியல் இலக்கை அல்ல அரசியல் தீர்மானத்தை முன்னெடுப்பதற்கு ஒரு இடையூறாக அல்லது அசௌகரியமாக அமைந்துவிடும். அவ்வாறான சூழலுக்கு ஏற்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் ஊர்காவற்துறை பிரதேச சபையிலும் ஆட்சி அமைக்க விரும்பவில்லை என்ற எங்களுடைய நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியதோடு அவர்களுக்கு தமிழரசு கட்சியினர்களுக்கு இரண்டு ஆசனங்கள் இருந்த சூழலில் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய அந்த தமிழரசு கட்சி சார்பானவர்களை தவிசாளராக முன்மொழிந்திருந்தோம்.
நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்த நீங்கள், அதாவது மறைமுக வாக்கெடுப்பு அஹ், கோரப்பட்டால் அந்த சபையிலிருந்து வெளிநடப்பு செய்வதாக ஒரு த- கட்சியினுடைய தீர்மானமாக இருந்தது. ஆனால் கரவெட்டியில மட்டும் மறைமுக வாக்கெடுப்புக்கு சில சமயம் ஒரு உறுப்பினர் சபையில் இருந்ததாக.
ஒருவர் வெளியேறியதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்பில் உங்களுடைய
ஆம், ஆரம்பத்திலே அவ்வாறான ஒரு அது தீர்மானம் என்பதை விட ஒரு ஒரு அணுகுமுறை, அவ்வாறான ஒரு அணுகுமுறையை பின்பற்றுவது என்பதுதான் நிலைப்பாடாக இருந்தது. இருந்தாலும் கரவெட்டி பிரதேச சபையிலே அந்த அணுகுமுறையிலே கள நிலவரங்களுக்கு அமைய சில மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழல் இருந்த நிலையிலே அந்த மாற்றத்தினை நாங்கள் ஏற்படுத்தி இருந்தோம்.
எதிர்வரும் மாகாண சபை அஹ், தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் அதிலும் தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து பயணிப்பதாக தீர்மானம் இருக்கா?
ஏற்கனவே செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தெளிவாக ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதே போன்று கட்சியினுடைய ஊடகச் செயலாளர் என்ற அடிப்படையில் நானும் தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். தமிழரசு கட்சிக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த உறவு என்பது தற்போது உருவாகியுள்ள உள்ளூராட்சி சபைகளிலே தமிழரசு கட்சி ஆட்சி அதிகாரங்களை அமைப்பதற்கான ஆதரவை வழங்குவது மாத்திரமே அன்றி எதிர்கால செயற்பாடுகள் சம்பந்தப்பட்டது அல்ல. இந்த உள்ளூராட்சி சபைகளில் கூட தொடர்ந்து வரும் நாட்களிலே முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்கள், தீர்மானங்கள் என்பவை மக்கள் நலன் சார்ந்தவையாக இல்லாத பட்சத்தில் அவற்றுக்கு எதிராக மக்கள் நலன் சார்ந்த எங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு நாங்கள் தயாராக தயங்க மாட்டோம்.
எதிர்த்து வாக்கு அப்படி ஒரு அஹ், தேவை வந்தால் அஹ், தமிழரசு கட்சியை எதிர்த்து வாக்களிக்கவும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா?
சந்தர்ப்பம் ஏற்பட்டால், மக்கள் நலன் சார்ந்து அவ்வாறான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் நிச்சயமாக வாக்களிப்போம்.